வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு எண்பத்தி நான்காவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நானூற்றி பதினாறாவது கேள்வி பாருங்கள். கூட்டு வட்டி முறையில் ஒரு தொகையானது இரண்டு ஆண்டுகளில் ஒன்பது மடங்காகிறது எனில் அதன் வட்டி வீதம் யாது? இதே மாடலை தனி வட்டியில் கேட்டிருந்தாங்கன்னா மெத்தட் வேறு. நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா கொடுத்த மடங்குலேருந்து ஒன்றை கழிக்கணும், பை எத்தனை வருஷம் சொல்லியிருக்காங்களோ அதை போட்டு இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு தனி வட்டி முறையில் சொல்லியிருக்கோம். கூட்டு வட்டி முறையில் கேட்டாங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க. எத்தனை மடங்காகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒன்பது மடங்காகுதுன்ட்டு. எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். ஒன்பதை பவரில் ரெண்டு வரது மாதிரி எழுதணும். பவரில் ரெண்டு வரது மாதிரினா ஸ்கொயர் நம்பரா எதோட ஸ்கொயராக எழுதலாம்? மூணோட ஸ்கொயராக எழுதலாம். எதோட ஸ்கொயர்? மூணோட ஸ்கொயர். ஏன்னா ரெண்டு ஆண்டுகள்னு சொல்லியிருக்கிறதால. ஒருவேளை மூன்று ஆண்டுகள்னு சொல்லியிருந்தாங்கன்னா பவரில் கியூப் வர்றது மாதிரி எழுதணும். சரிங்களாமா? இப்போ பாருங்கள், பேஸ் என்ன கிடைச்சிருக்கு? அதாவது எதோட ஸ்கொயர் கிடைச்சிருக்கு? மூணோட ஸ்கொயர். இப்போது இந்த மூணுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணி இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டால் முடிஞ்சிச்சு. தனி வட்டியில் கேட்டிருந்தாங்கன்னா இந்த மடங்குலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணியிருப்போம். கூட்டு வட்டியில் கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டு ஆண்டுகள்னு சொல்லும்போது சொல்லியிருக்கிற மடங்கு எதோட ஸ்கொயர்னு பார்க்கணும். அந்த மடங்கு அந்த எதனுடைய ஸ்கொயராக வருதோ அதிலிருந்து ஒன்று மைனஸ் பண்ணணும். இன்ட்டு வழக்கம் போல் ஹண்ட்ரட். மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு, ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு. அப்போ அதோட வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னா இரநூறு சதவீதம். இது ஒரு ஷார்ட்கட்மா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், கேள்வி எண் நானூற்றி பதினேழு. ஒரு தொகை கூட்டு வட்டி வீதத்தில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஏழு மடங்கானால் அது எத்தனை ஆண்டுகளில் ஒன்பது மடங்காகும்? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் சாதாரணமாக சின்னதாக சொல்லிட்டு பெருசாக கேட்பாங்க. இங்கே பெருசில் சொல்லிட்டு சின்னதை கேட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் எத்தனை மடங்கு ஆகுது அப்படின்னா இருபத்தி ஏழு மடங்கு ஆகுது. அவங்க கேட்கறது எத்தனை வருஷத்தில் ஒன்பது மடங்கு ஆகும்னு கேட்குறாங்க. நம்ம முதல்ல பேஸை கண்டுபிடிக்கணும். இருபத்தி ஏழை ஒன்பதாக மாற்ற முடியாது, பவரில் வர்றது மாதிரி. இருபத்தி ஏழு நம்ம என்னென்னு எழுதலாம் அப்படின்னா மூணு கியூப்னு எழுதலாம். என்னென்னு எழுதலாம்? மூணு கியூப்னு சொல்லிட்டு எழுதலாம். அப்போது இந்த பவரை கொண்டு வந்து இங்கே டிவைட் பண்ணிடுறோம். பவரை கொண்டு வந்து இங்கே டிவைட் பண்ணோன்னா நாற்பத்தி அஞ்சை மூணால் வகுத்தோம் அப்படின்னா பதினஞ்சு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகளில் அது இங்கே இருக்கிற பேஸ் மூணு மடங்காக மாறும். இப்படி தான் கொஷினை கொடுத்துருக்கணும். இப்படி கொடுத்துருந்தா ரொம்ப ஈஸி. ஆனால் இதை நம்மளை கண்டுபிடிக்க வச்சுருக்காங்க. சரியா? பதினைந்து ஆண்டுகளில் மூணு மடங்காக மாறும். அவங்க என்ன கேட்குறாங்க? ஒன்பது மடங்கு. ஒன்பது மடங்குனா என்ன எழுதலாம்? ஒன்பதை மூணு ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த பவரை வழக்கமாக இது பண்ணுறது தான். இந்த பவரை கொண்டு வந்து இந்த பதினஞ்சு கூட பெருக்கிடுங்க. அப்போ பாஞ்சு ரெண்டு முப்பது. ஸோ எத்தனை வருஷத்தில் ஒன்பது மடங்காக மாறும் அப்படின்னா முப்பது ஆண்டுகளில். நம்ம ஏற்கனவே இந்த மாடலில் கொஷின் பார்த்துருக்கோம். பதினைந்து ஆண்டுகளில் மூன்று மடங்கானால் எத்தனை ஆண்டுகளில் ஒன்பது மடங்காகும்னு. இப்போ ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் ப்ரீவியஸாக போயிட்டு இருபத்தி ஏழு மடங்கு சொல்லி அதுலேருந்து ஒன்பது மடங்கு கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு ஸ்டெப் கூடுதலாக வரும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் நானூற்றி பதினெட்டு. ஒரு பள்ளியில் மாணவர் சேர்க்கை இரண்டாயிரம். இச்சேர்க்கை ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் வீதத்தில் கூடுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் அப்பள்ளியில் எத்தனை மாணவர்கள் இருப்பார்கள்? அப்போ முதல்ல பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரம் பேர்.
அஞ்சு பர்சன்டேஜ் அதிகமாகுது. ரெண்டாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ்னா இரநூறு, அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா நூறு. ஸோ சேர்ந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறு. மறுபடியும் இதில் அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ்னா இரநூத்தி பத்து, அஞ்சு பர்சன்டேஜ்னா அதில் பாதி நூற்றி அஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு. ஏன்னா அவங்க ரெண்டாவது வருஷம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐந்து மாணவர்கள், ஆப்ஷன் பி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம ஒரு மாடல் டெஸ்ட் வச்சுருந்தோம் இல்லையா, குரூப் ஃபோருக்காக டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய மாடல் எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு கொஷின் பேப்பர். அதை நிறைய பேர் அட்டன் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்ல மார்க் எல்லாமே எடுத்திருந்தீங்க. அதோட ஆன்சர் கீயை நம்ம இன்றைக்கி காலையில் ஒன்பது மணிக்கு நான் உங்களுக்கு லைவாகவே அப்டேட் பண்ணுறேன். அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அட்டன் பண்ண கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், நானூற்றி பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு மோட்டார் இயந்திரத்தின் விலை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம். இதன் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் பத்து சதவீதம் குறைகிறது எனில் ரெண்டாயிரத்தி பதினேழில் மதிப்பு. அப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், பத்து பர்சன்டேஜ் குறையுது. இதில் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா ஒரு ஜீரோ போயிடும், அப்போ முப்பத்தி ஐந்தாயிரம் குறையுது. அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணோம்னா மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் பண்ணோன்னா மூணு ஒன்று அஞ்சு ஜீரோ ஜீரோ ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்லியிருந்தாங்க, இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். மறுபடியும் பத்து பர்சன்டேஜ் குறையுதுன்னா ஒரு ஜீரோ விட்டுடணும், மூணு ஒன்று அஞ்சு ரெண்டு ஜீரோ. அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு எட்டு மூணு அஞ்சு ரெண்டு ஜீரோ. கரெக்டாக? இது ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாறில். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ இல்லையா? மறுபடியும் இதில் பத்து பர்சன்டேஜ் குறையுது, அப்போ ஒரு ஜீரோ போயிடும், ரெண்டு எட்டு மூணு அஞ்சு ஜீரோ. கரெக்டாக? இதை மைனஸ் பண்ணோன்னா கிடைக்கிறது தான் ரெண்டாயிரத்தி பதினேழு. அவங்க அதை தான் கேட்டிருக்காங்க. இதை மைனஸ் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நூற்றி ஐம்பது மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சில ஆன்ஸ் ஒரு ஆன்சர் வராதுன்னு நம்மளால் முடிவு பண்ணுற முடியும். எப்படி அப்படின்னா ரெண்டு ஆன்சர் வராதுன்னு முடிவு பண்ணிடலாம். நாலு லட்சத்தி இருபதாயிரம் வராது. ஏன்? அவங்க பத்து பத்து சதவீதம் குறையுதுன்னு சொல்லியிருக்காங்கன்றதால மூன்றுலேருந்து குறைஞ்சா இன்னும் கம்மியாக தான் வரும். இது கிடையாது. மூணு லட்சத்தி பதினையாயிரம்னா முதல் வருஷமே நமக்கு மூணு லட்சத்தி பதினையாயிரம்னு வந்துடுச்சு. அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழு தான் கேட்குறாங்க. அப்போ இதுவும் கிடையாதுன்ற முடிவுக்கு முதல் ஸ்டெப்லேயே நம்ம வந்துட முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எது எது வரலன்னு ஒமிட் பண்ணிங்கன்னா கூட ஆன்சர் உங்களால் ஈஸியாக கொண்டு வந்துட முடியும் பாருங்கள். அடுத்தது நானூற்றி இருபது, எக்ஸின் மதிப்பு காண்க. இது நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் சொல்லும்போது சொன்னேன், இது ஒரு விட்டம், விட்டத்தில் ஒரு கோடு வரைஞ்சிருக்கு, முட்டு முக்கோணம் வரைஞ்சிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? மேத்ஸில் ஒரு விஷயம் உண்டு, அரைவட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம்னு சொல்லுவாங்க. இப்படி அரைவட்டம் இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் எங்கே முக்கோணம் வரைஞ்சிங்கனாலும் இங்கே மேலே இந்த இடத்துல வர்றது என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா தொண்ணூறு டிகிரியாக தான் இருக்கும். அப்போது இது தொண்ணூறு டிகிரி, இது அரைவட்டம் இல்லையா சார் அப்படின்னா நடுவில் ஒரு கோடு போட்டிருக்காங்கல்ல, இது வரைக்கும் பாருங்கள், மேலே இருக்கிறது மட்டும் இது ஒரு அரைவட்டம் தானே. ஸோ அதில் அமையக்கூடிய முக்கோணம், அது அதில் அமையக்கூடிய கோணம் செங்கோணமாக இருக்கும். அப்போ இது தொண்ணூறு டிகிரி நாமளாக எடுத்துக்கணும். இன்னொன்று, ஒரு முக்கோணத்தோட மூணு கோணங்களை கூட்டினா எவ்வளோ வரும்? நூற்றி எண்பது டிகிரி. இது ஒரு கோணம், இது ஒரு கோணம், ரெண்டுத்தையும் கூட்டினா தொண்ணூறு ஒரு இருபது நூற்றி பத்து வந்துடுச்சு. அப்போ அதை மைனஸ் பண்ணிட்டோம்னா நூற்றி எண்பது நூற்றி பத்து போயிடுச்சுன்னா எழுபது டிகிரி. ஸோ எக்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னா செவன்ட்டி டிகிரி, எழுபது டிகிரி, ஆப்ஷன் சி. சரிங்களாம்மா? ஸோ ஓரளவுக்கு இதெல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் முதல் ரெண்டு கேள்வி கொஞ்சம் வித்தியாசமானது, கூட்டுவட்டியில் கேட்கறது, அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு எண்பத்தி ஐந்தாவது நாளுக்கான வினாக்கள் நானூற்றி இருபத்தி ஒன்று. ஒரு தொகை தனி வட்டியில் பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது எனில் அதே தொகை எத்தனை ஆண்டுகளில் நான்கு மடங்காகும்? அடுத்த கேள்வி நானூற்றி இருபத்தி ரெண்டு. ரூபாய் எண்பதாயிரத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காண்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நானூறு நானூற்றி இருபது கொஷினுக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் இந்த ஒரு வாரத்தில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் வேகமாக போட்டுற முடியும். சின்ன சின்ன கேள்வி தான், சிலதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணது தான். ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டு பாருங்கள். இந்த ஒரு வாரம் உங்களுக்கு அவ்வளோதான் டைம் இருக்கும். எல்லா சப்ஜெக்டையும் அதே மாதிரி கேர் எடுத்து பாருங்கள். சரியா? ஓகே, இங்கே ஒரு நானூற்றி இருபத்தி மூணு. ஒரு தொகை கூட்டு வட்டியில் மூன்று வருடத்தில் ரூபாய் எட்நூறாகவும் நான்கு வருடத்தில் ரூபாய் எட்நூற்றி நாற்பதாகவும் உயர்கிறது எனில் ஒரு வருடத்தையே வட்டி வீதம் எவ்வளவு? நானூற்றி இருபத்தி நாலு. அசல் ரூபாய் எட்நூறு இரண்டாண்டு முடிவில் ரூபாய் தொள்ளாயிரத்தி பதினைந்து புள்ளி ஒன்பது ரெண்டு ஆகிறது எனில் கூட்டு வட்டி சதவீதம். நானூற்றி இருபத்தி ஐந்து. ஐந்து சதவீத வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் எட்டாயிரம் முதலீட்டுத் தொகைக்கு கிடைக்கும் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி மதிப்புகளின் வித்தியாசம் யாது? சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளின் ஆன்சரை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் இதுக்கு உண்டான விடைகளை சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு டெஸ்ட் இருக்குது. நேற்றுக்கு ஒரு மாடல் டெஸ்ட் வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி செகண்ட் ஃப்ரீ மாடல் டெஸ்ட் மேத்ஸுக்கு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நேற்று மாதிரியே தான் நான் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதோடைய ஆன்சர்ஸ்க்கு நான் அடுத்த நாள் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.